செங்கோட்டையன் பாக்கெட்ல ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு வர்றாரு.
அவரோட அடையாளம் செல்வி ஜெயலலிதா தான்.
செங்கோட்டையனோட ஓட்டு அதிமுக ஓட்டு, கோபியில் அவருக்கு இருக்கிற ஓட்டு அதிமுக ஓட்டு. ஜெயலலிதாவை எல்லாருக்கும் தெரியும், சமகால அரசியல் தலைவர். எம்ஜிஆர் அவரு செட்டு ஆளுங்களுக்கு தான் தெரியும். உனக்கு தெரியுமாப்பா எம்ஜிஆர் பத்தி? ஏம்பா கேமராமேன் உனதான் விவரமா தெரியுமா? தெரியாது.
எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் தான் பிறந்திருப்பாரு அவரு.
ஜெயலலிதா பத்தி தெரியும். ஆ,
நானே எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் தான் பிறந்தேன்.
அப்ப இந்த அதிமுக வாக்காளர்களுக்கு தெரிந்த ஒரே தலைவர் ஜெயலலிதா. அவங்கள தவிர்த்துட்டு அரசியல் பண்ணா நமக்கு சிக்கல். இன்னைக்கு கோபியில் செங்கோட்டையன் தவெக அலுவலகம் திறந்திருக்கிறார். அதாவது அவர் அலுவலகத்தை தவெக அலுவலகமாக மாற்றிவிட்டார். யாருடைய படங்கள் இருக்கிறது அந்த பேனர்ல?
ஜெயலலிதா படமும் எம்ஜிஆர் படமும்.
எம்ஜிஆர் படம் சின்னது, ஜெயலலிதா படம் பெருசு. அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், அம்பேத்கர், பெரியார்ல இருந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு வந்துட்டீங்க. கூட்டு வந்துட்டாரா?
சார் அது ஜனநாயக கட்சி தான் சார், யார் புகைப்படத்தை வேணா பயன்படுத்தலாமா? அதெல்லாம் தலைமை எதுவுமே சொல்லலையா?
கருணாநிதி படத்தை வைங்க, ஜனநாயக நாடு தானே. சொல்லு ராஜா, வேகமாக பாயிண்ட் எட்டு கொடுத்திய.
அவரு தான் சார் சொல்றாரு அப்படி.
கட்சியோட டைமென்ஷன் மாறுது தெரியுதா? உங்க கட்சியோட முக்கிய தூணாக நீங்கள் கருதும் நபர் கிட்டத்தட்ட அவர்கிட்ட தலைவர் வீடியோ போடுறாருன்னா எந்த அளவுக்கு நீங்க அவரை கருதுறீங்க? அவரு அவரு பக்கத்து உங்க கட்சியை எடுத்துட்டு போறாரு தெரியுதா? உங்கள் மேடையின் பதாகைகளில் இப்ப நான் குறிப்பிட்ட இந்த வேலுநாச்சியார், பெரியார், அம்பேத்கர், அஞ்சலி அம்மாள் அவர்களின் படங்கள் தான் இருந்தன. வாகனங்களை பிரச்சாரத்துக்கு தான் நீங்க வச்சிருந்தீங்க. கட்சி ஆபீஸ்லேயே வைக்கிறாரு இன்னைக்கு அம்மா போட்டோவை.